கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் ஒரு வரிசை யுகம், இறுதி முடிவு செப்டம்பர் 21ஆம் திகதி தெரியும். முட்டையின் விலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். தேர்தலை நடத்த தீர்மானித்துள்ள திகதியில் எவ்வித மாற்றமும் இல்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. தேயிலை தோட்டங்களுக்கு 2000 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ள மானிய தொகை. கல்வி அமைச்சின் முக்கிய தீர்மானம். வாகன இறக்குமதிக்கான அனுமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்ப இறுதி திகதி தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நீதிமன்றில் ஆஜரான அமைச்சர் ஜீவன் தொண்டமான், நீதிபதி அதிரடி உத்தரவு. கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்ப பெண். அமைச்சு பதவியிலிருந்து விலகினார் விஜயதாச ராஜபக்ச. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றம். தங்கத்தின் விலையில் சடதியான அதிகரிப்பு இன்றைய நிலவரம். தொடர்வென விரிவான செய்திகள். 2022ஆம் ஆண்டு அனுபவித்தது போல மீண்டும் ஒரு வரிசை யுகத்திற்கு செல்வதா, இல்லை என்றால் தேர்தலின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி தற்போதைய பொருளாதார முன்னேற்றத்தை நிலையாக்குவதா என்பதை நாட்டு மக்கள் தீர்மானித்து செப்டம்பர் 21ஆம் தேதி இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார ரீதியில் 2022ஆம் ஆண்டு ஆட்சியில் இருந்த மது அரசாங்கம் எடுத்த தவறான தீர்மானங்களினால் பொருளாதார நெருக்கடி தீவிரமடைந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். பொருளாதார நெருக்கடியின் போது மாறுபட்ட அரசியல் கொள்கையுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்கினோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் திட்டங்களினால் நாடு 2 ஆண்டுக்குள் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டுள்ளது. பொருளாதார மறுசீரமைப்புகளுக்காக எடுத்த தீர்மானங்களினால் ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். மறுசீரமைப்புகளினால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீட்சி அடைந்துள்ளது. எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்று அரசியல்வாதிகள் மாத்திரமே குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். முன்னேற்றத்தை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளார்கள். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு எதிர்க்கட்சிகள் எவ்வித ஒத்துழைப்பையும் வழங்கவில்லை. நெருக்கடிகளை மாத்திரமே ஏற்படுத்தினார்கள். ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் இடம்பெறும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். 2022ஆம் ஆண்டு வரிசை யுகத்திற்கு மீண்டும் செல்வதா அல்லது தற்போதைய பொருளாதார முன்னேற்றத்தை நிலையானதாக்குவதா என்பதை நாட்டு மக்கள் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தீர்மானிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
இன்னும் ஒரு மாதத்தில் உள்ளூர் முட்டை ஒன்றின் விலை 38 ரூபாவாக குறைக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் ரத்னஸ்ரீ அழகக்கோன் தெரிவித்துள்ளார். முட்டை உற்பத்தி நுகர்வுக்கு தேவையான அளவை விட அதிகமாக இருப்பதால் டிசம்பர் மாதத்திற்குள் முட்டைகள் அதிகமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது மாதத்திற்கு 6 லட்சம் முட்டைகள் உற்பத்தியாகி வருவதனால் இந்தியாவில் இருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை. முட்டை இறக்குமதி செலவை உள்ளூர் முட்டை தொழிலை மேம்படுத்த பயன்படுத்தினால் நுகர்வோர் பாதுகாக்கப்படுவார்கள் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் 21ஆம் திகதிக்கு அப்பால் வேறொரு தினத்தில் நடத்த தாம் தயாராக இல்லை எனவும் அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்வதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஹோமாகம பேருந்து நிலைய வளாகத்தில் இடம்பெற்ற ஜெயகம ஸ்ரீலங்கா கொழும்பு மாவட்ட புலம்பெயர் தொழிலாளர் கௌரவிப்பு நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் என்பது மக்களின் இறையாண்மையின் ஒரு அங்கம், அதனை மீற இடமளிக்க முடியாது. அத்துடன் அரசியலமைப்பின் 106வது சரத்தின் பிரகாரம் நாட்டில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது. மேலும் அதற்கு பூரண ஆதரவு வழங்குவது அனைவரினதும் முக்கிய கடமை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேயிலை தோட்டங்களுக்கு உரமிடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்த மானிய தொகையான 2000 ரூபாவினை 4000 ரூபாவாக அதிகரிக்க விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளது. குறித்த தீர்மானம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இந்த தொகை 2000 ரூபாவாக வழங்கப்பட்டதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் பருவத்திலிருந்து இந்த உரத்திற்கு மானியம் வழங்கப்படவுள்ளதுடன் தேயிலை உரத்தின் விலையை மேலும் 2000 ரூபாவினால் குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய கல்வியியல் கல்லூரி மாணவர்களுக்கான கொடுப்பனவை அடுத்த மாதம் முதல் 8000 ரூபாவாக அதிகரிக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. தற்போது இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட உதவித்தொகை ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும் என்றும் புதிய மாணவர்களுக்கான உதவித்தொகை செப்டம்பர் மாதம் முதல் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த மாணவர்களுக்கு தற்போது வழங்கப்படும் 5000 ரூபாய் கொடுப்பனவு 3000 ரூபாவினால் அதிகரிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த அண்மையில் பிரேரணையை சமர்ப்பித்து அனுமதியை பெற்றதாகவும், ஆனால் இதுவரையில் அமைச்சின் போதிய நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தினால் அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வர்த்தகம் மற்றும் போக்குவரத்துக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஆரம்ப கட்டத்தில் அனுமதி வழங்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். இந்த தேர்தலை இலக்கு வைத்து இறக்குமதி கட்டுப்பாடுகளை விதிக்கும் நிலைக்கு ஒரு அரசாங்கம் நாட்டை மீண்டும் இட்டுச் செல்ல முடியாது. தற்போது வாகனங்களை தவிர ஏனைய அனைத்து கட்டுப்பாடுகளும் தளர்த்தப்பட்டன. வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகள் கட்டம் கட்டமாக நீக்கப்படும். முதல் காலாண்டில் வணிக நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்துக்கு தேவையான வாகனங்களுக்கு அனுமதி வழங்குவோம் என்றும் கூறியுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்காளர்களின் வசதிக்காக வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 5ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் தமது விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூலம் விண்ணப்பிக்க இறுதி நாளான ஆகஸ்ட் 5ஆம் திகதி நள்ளிரவு 12 மணிக்குள் அந்தந்த மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டிருத்தல் வேண்டும். அன்றைய தினத்திற்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலனையின்றி நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்கு தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் நுவரேலியா நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாகியுள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமானுடன் அந்த கட்சியின் சிரேஷ்ட 3 தலைவர்களும் நுவரேலியா நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். களனிவழி பெருந்தோட்டத்திற்குட்பட்ட பீட்ரூ தேயிலை தொழிற்சாலைக்குள் மே மாதம் 30ஆம் திகதி அத்துமீறி நுழைந்ததாக கூறி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட அவரது சகாக்களுக்கு எதிராக களனிவழி பெருந்தோட்ட நிறுவனத்தினால் நுவரேலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததையிட்டு கடந்த 22ஆம் திகதி நுவரேலியா மாவட்ட நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு நீதிபதி ஜெயமினி அம்பக ஹகவத்தவினால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த முறைப்பாடு தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனை கோரப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் முடிவுறாமையினால் சந்தேக நபர்களின் பெயர்களை நீதிமன்றத்தில் முன்வைக்கவில்லை எனவும் நுவரேலியா போலீசார் கடந்த 22ஆம் திகதி நீதிமன்றத்தில் அறிவித்திருந்தனர். எனினும் சந்தேக நபர்களின் பெயர்களை நீதிமன்றத்திற்கு முன்வைத்த பெருந்தோட்ட நிறுவனம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சுமத்தியிருந்தார். குறித்த சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு பெருந்தோட்ட நிறுவனம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தார். இதன்படி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் எஸ் சக்திவேல், அந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் லோகதாஸ் மற்றும் நுவரேலியா பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் யோகநாதன் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் போலீசாரினால் பெயரிடப்படாமையினால் இந்த வழக்கை எதிர்வரும் மாதம் 26ஆம் தேதி எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்பில் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நகர பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் குடும்ப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை நேற்று இரவு தொடக்கம் காணவில்லை என வீட்டார் மற்றும் அயலவர்கள், கிராமத்தவர்கள் இணைந்து தேடுதல் நடத்தியும் எங்கும் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இன்று காலை வீட்டு கிணற்றிற்குள் இருந்து சடலமாக இருப்பதனை அவதானித்த குடும்பத்தினர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த சம்பவத்தில் 30 வயதுடைய இளம் குடும்ப பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண் திருமணமான பின்பு கணவருடைய வீட்டில் மாமன் மற்றும் மாமியுடன் வசித்து வந்ததாகவும் அவருக்கு 5 வயதுடைய ஒரு மகளும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை உயிரிழந்த பெண்ணின் கணவர் புலம்பெயர் நாடு ஒன்றில் வசித்து வரும் நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் மரணம் குறித்து சமூகத்தில் பல கேள்விகள் எழும்பியுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த குடும்ப பெண்ணின் உடலம் பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஒட்டி சுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்காவின் நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தனது அமைச்சர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய போதே அவர் இந்த தீர்மானத்தை அறிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக தனது நீதியமைச்சர் பதவியில் இருந்து விலகியுள்ளதாக விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மக்கள் கூட்டணியின் சார்பில் வேட்பாளராக களமிறங்குவதாகவும் சின்னத்தை பின்னர் அறிவிப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக விஜயதாஸ் ராஜபக்ச செயற்படுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 298 ரூபா 48 சதமாகவும் விற்பனை பெறுமதி 307 ரூபா 78 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேர்லிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 383 ரூபா 05 சதமாகவும் விற்பனை பெறுமதி 398 ரூபா 12 சதமாகவும் பதிவாகியுள்ளது.
யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 322 ரூபா 43 சதமாகவும் விற்பனை பெறுமதி 336 ரூபா 19 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 214 ரூபா 50 சதமாகவும் விற்பனை பெறுமதி 224 ரூபா 18 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 193 ரூபா 80 சதமாகவும் விற்பனை பெறுமதி 203 ரூபா 84 சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 220 ரூபா 64 சதமாகவும் விற்பனை பெறுமதி 231 ரூபா 16 சதமாகவும் பதிவாகியுள்ளது. தங்கத்தின் விலையானது உலக சந்தையில் நாளுக்கு நாள் ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகிறது. எனினும் இலங்கையில் கடந்த சில தினங்களாக வீழ்ச்சி அடைந்திருந்த தங்கத்தின் விலையானது இன்றைய தினம் மீண்டும் அதிகரித்துள்ளது. முன்னைய தினங்களுடன் ஒப்பிடும் போதே தங்கத்தின் விலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,27,113 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 25,650 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,05,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 23,520 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,88,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு குறைந்த வருமானம் பெறும் 34 லட்சம் குடும்பங்களின் தரவுகள் சேகரிக்கப்பட்டுள்ள நிலையில் 17 லட்சம் குடும்பங்களின் தரவுகளை மறு ஆய்வு செய்ய உள்ளதாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கள உத்தியோகத்தர்களை நியமித்து கை தொலைபேசி விண்ணப்பத்தின் ஊடாக இந்த மீள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படவுள்ளது. அத்துடன் பிரதேச செயலகங்களில் அமைக்கப்பட்டுள்ள தெரிவு குழுக்களின் மூலம் உரிய தகவல்கள் சரிபார்க்கப்படவுள்ளது. உலக வங்கியின் கடனுதவியில் செயற்படுத்தப்படும் சமூக பாதுகாப்பு திட்டம் மூலம் இந்த கொடுப்பனவு தொகை செலுத்தப்படவுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஈடுபடும் அதிகாரிகள் அவர்களின் தனிப்பட்ட கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி கணக்கெடுப்புகளை மேற்கொள்வதனால் ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 150 ரூபாய் வழங்கப்படும் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் கிராம அலுவலர்கள் கள அளவில் தரவு சேகரிப்பு பணியை கண்காணித்து கண்காணிப்பு அலுவலர்களுக்கு விண்ணப்பம் ஒன்றுக்கு 10 ரூபாய் வீதம் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் 15 வயதிற்குட்பட்ட சிறுமியொருவரை தகாத செயற்பாடுக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் தலைமறைவாகியிருந்த சந்தேக நபருக்கு 13 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து கிளிநொச்சி மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
கிளிநொச்சி பகுதியில் குறித்த சந்தேக நபர் 15 வயதுக்குட்பட்ட சிறுமியொருவரை தகாத செயற்பாட்டிற்குட்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மேற்படி நபர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு 13 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்குமாறு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த குற்றவாளி தலைமறைவாகியிருந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த அதனை அடுத்து மேற்படி தண்டனை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு வரிசை யுகம், இறுதி முடிவு செப்டம்பர் 21ஆம் திகதி தெரியும். முட்டையின் விலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். தேர்தலை நடத்த தீர்மானித்துள்ள திகதியில் எவ்வித மாற்றமும் இல்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. தேயிலை தோட்டங்களுக்கு 2000 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ள மானிய தொகை. கல்வி அமைச்சின் முக்கிய தீர்மானம். வாகன இறக்குமதிக்கான அனுமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்ப இறுதி திகதி தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நீதிமன்றில் ஆஜரான அமைச்சர் ஜீவன் தொண்டமான், நீதிபதி அதிரடி உத்தரவு. கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்ப பெண். அமைச்சு பதவியிலிருந்து விலகினார் விஜயதாச ராஜபக்ச. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றம். தங்கத்தின் விலையில் சடதியான அதிகரிப்பு இன்றைய நிலவரம். தொடர்வென விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.